சரி சரி, இரு இரு, இருங்க. நேற்று காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் என்னுடைய தொகுதியை சார்ந்த ஆய்வுக் கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. எதிரிக்கு கூட எங்கள் முதலமைச்சரோ நாங்களோ அந்த மாதிரி வேலை எந்த காலத்திலையும் நாங்கள் பார்க்கறதில்ல. அவர் செஞ்சிருக்கிறாருன்னா அதை விட ஒரு பங்கு மேலே செய்யணும்னு தான் நாங்கள் நினைப்போமே ஒழிய இந்த சில்லித்தனமான வேலையெல்லாம் எந்த காலத்துலையும் தி.மு.க ஒரு காலத்திலையும் செய்யாது. அவர் சொல்கிற மாதிரி சேர் கொடுக்கக்கூடாது, இந்த வாய்க்காலை தோன்றது இடையூறு, அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் கூட அந்த பணியை செய்ய மாட்டோம். அவங்க சொல்கிறது உண்மைக்கு மாறான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. எதுக்காக சொன்னாங்க, யார் சொல்லி சொல்கிறாங்கன்னு உண்மையிலே எங்களுக்கு தெரியாதுங்க. அதனால் அந்த மாநாடுக்கு ஒரு துளி கூட நாங்கள் மாவட்டத்திலேயோ நாங்களோ எந்த தீங்கு நினைக்கல. அவங்க நடத்துகிறதுல நடத்தட்டுன்னு தான் நாங்கள் பார்த்துட்ருப்போம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவு மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுவதும் தி.மு.க அது மாதிரி பணியை ஒருபோதும் செய்யாது. உண்மைக்கு மாறான செய்தியை யாரோ சொல்ல சொல்லியிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, அது உண்மை அல்ல என்பதை தெரிவித்துக்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.